வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ வித்யா மந்திர் கோச்சிங் அகாடமியின் சார்பாக T N P S C Group seven B, Group eight போன்ற தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் போட்டியாளர்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்து சமயம். இந்து சமயத்தில் முக்கியமான ஒரு வார்த்தைகள் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த இந்து சமயம், இந்த இந்து மதம் எதை வந்து பின்பற்றுறது? சனாதன தர்மம். சனாதன தர்மம் என்றால் நிலையான தர்மம், அப்படி இல்லைன்னா நிலையான அறம் என்பது பொருள். இந்த சமயம் வேதங்கள், உபநிடதங்கள் மற்றும் காலங்காலமாக பல்வேறு குருமார்களினுடைய அறிவுரைகளை ஆதாரமாக கொண்டு ஆன்மீக அடிப்படையில் தங்கியுள்ளது வந்து இந்த இந்து சமயம். அப்போது இந்த இந்து சமயம் என்பது பின்பற்றக்கூடிய தர்மம் சனாதன தர்மம் என்பது ஒரு நிலையான தர்மம், இல்லைன்னா நிலையான அறம், இல்லை என்றால் மேலான அறம் என்பது பொருள். நிலையான அறம் என்பது எல்லாமே ஒரு மனிதன் தன்னுடைய நல்ல ஒழுக்கத்தை சார்ந்து எப்பொழுதும் நிலையானதாக இருக்க வேண்டும் என்பது அதனுடைய பொருள். இப்போது இந்து சமயத்தில் ஒரு நான்கு இலக்குகள் இருக்குது. ஒரு மனிதனானவன் என்னென்ன இலக்கை நோக்கி இருக்கணும் அப்படின்னா, அறம் சார்ந்து, பொருள் சார்ந்து, இன்பம் சார்ந்து, வீடு சார்ந்து. அறம் என்பது உங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரியும், நல்ல ஒழுக்கங்கள் சேர்ந்தது. பொருள் என்பது தனக்கு தேவையான செல்வத்தை மட்டும் சேர்த்து வைத்து பெயர் உட்பட அனைத்து விதமான செல்வங்களையும் சேர்த்து வைப்பது பொருள். இன்பம் என்பது பல்வேறு விதமான இன்பங்கள் நம்ம திருக்குறளில் படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஒரு நல்லது செஞ்சு அதிலிருந்து வரக்கூடிய இன்பமாகட்டும் சரி, இல்லது குடும்பம் சார்ந்த விஷயமாகட்டும் சரி, இந்த ஒரு இலக்கை நோக்கியும் அந்த மனிதன் பயணம் செய்ய வேண்டும். வீடு என்பது நாம் இருக்கக்கூடிய வீடு மட்டும் இல்லை, இதில் முக்கியமான ஒரு வார்த்தை வீடு என்பது கோயிலை குறிக்கின்றது, இறைவன் வாழக்கூடிய இடத்தை குறிக்கின்றது. அப்போது இந்த நான்கு விதமான இலக்குகளையும் ஒரு மனிதன் முன்னோக்கி செலுத்த வேண்டும். இந்து மதத்தினுடைய நோக்கம் என்ன? நிர்வாணம், மோட்சம், முக்தி. இது மூணுத்துக்கும் ஒரே ஒரு பொருள் தான். அதாவது நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை இந்த பிறவியில் இருக்கக்கூடிய கர்ம வினைகளை நீங்கி இந்த பிறவியோடு நம்ம வாழ்க்கை போதும், அடுத்த ஒரு பிறவி வேண்டாம். அப்போது ஒரு முக்தியை நோக்கி நகர்வதே இந்த இந்து மதத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாக நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட இந்த இந்து மதத்தில் ஆன்ம குணங்கள், ஒரு மனிதனாக பிறக்க பிறந்தவன் அவனுடைய குணங்கள், அவன் செய்ய வேண்டிய கர்ம காரியங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நாற்பது சம்ஸ்காரங்கள் இருக்கின்றது என்று சொல்கிறார்கள். நாற்பது சம்ஸ்காரங்கள் இருந்தாலும் முக்கியமானவை எட்டு சம்ஸ்காரங்கள், அந்த எட்டு குணங்கள். இந்த எட்டு குணங்கள் இருந்தாவே அந்த மனிதன் வந்து மிகப்பெரிய ஒரு குணத்தை கொண்ட மேலான அரண் கொண்ட அந்த மனிதன் என்று பொருள்படும். அப்போ அந்த எட்டு குணங்கள் என்ன பாருங்க. தயை, சாந்தி, அனுசுயை, சௌச்சம், அனாயாசம், மங்களம், அகார்பணியம், அஸ்பிரகம். இப்போ நாம் இது ஒவ்வொன்றா பார்க்கலாம். வார்த்தைகள் வந்துச்சுன்னா இப்போதைக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்னென்னவோ வார்த்தை புதுசாக இருக்குது மாதிரியே தெரியலாம். பட் ஆனால் அது ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு அர்த்தம் கொண்டது தான். ஃபஸ்ட்டு பாருங்கள், தயை. அனைத்து உயிர்களிடத்தும் கருணை. தயை அகிம்சையை காட்டிலும் அடிப்படையானது. அகிம்சையே தன்னுள் அடக்கி கொண்டது வந்து தயை. அப்போது ஒரு மனிதனிடம் தயவு காட்டுதல், கருணையை காட்டுறது ஒரு மனிதன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒழுக்கம். இந்த ஆன்ம குணங்கள்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அந்த குணங்களில் முதல்ல அவங்ககிட்ட வந்து தயை இருக்கணும். அனைவரிடமும் கருணையை காட்டுதல். அகிம்சை என்ற வார்த்தையை விட தயை என்ற வார்த்தை வந்து பெருசு. அந்த அகிம்சை என்ற வார்த்தையே இந்த தயவுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது குணம் சாந்தி. சாந்தினா என்னது? சகிப்புத்தன்மை, பொறுமை. அதாவது ஒரு மனிதன் வந்து நம்மளை என்ன அடித்தாலும், ஒரு மனிதன் நம்மளை என்ன உதைச்சாலும் நம்ம அமைதியாக போகணும் அப்படி என்பது இதன் பொருள் அல்ல. அந்த மாதிரியான பொருள் அல்ல. நம்ம அமைதியாக போகணுன்றது இதனுடைய நோக்கம் இல்லை. நம்மளை அடித்தாலும், நமக்கு ஒருத்தன் கெடுதல் நினைத்தாலும் அவனை மன்னிக்கக்கூடிய மனம் நமக்குள்ளே வர வேண்டும். அவனை மன்னித்ததோடு மட்டுமல்லாமல் அந்த மனிதனை நேசிக்கக்கூடிய தன்மையும் நமக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சாந்தின்னு சொல்லக்கூடிய குணம். அப்போ சகிப்புத்தன்மை, பொறுமை, நமக்கு தீங்கு செய்பவரையும் மன்னித்து நேசிக்க வேண்டிய ஒரு குணம். அனசுயை. முதல்ல அசூயை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அனசூயை பிரித்தோம் அப்படின்னா அன கூட்டல் அசூயை அப்படின்னு வரும். அசூயை அப்படின்னா பொறாமப்படுறது. அப்போது அனசூயை அப்படின்னா பொறாமப்படக்கூடாது அப்படின்னு அர்த்தம். எப்படி பொறாம இப்போ வந்து ஒரு ஒரு மனிதன் வந்து பொறாமப்படுறதுனால என்ன நடக்குது அப்படின்னா அவனுடைய உடல் நலம் கெடுது, மன அமைதி குலைகிறது. ஐயோ ஒருத்தன் இப்படி வளர்ந்துட்டானே, அவன் இப்படி இருக்கிறானே, நாம் இப்படி இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி ஒரு கம்பேரிஷனில் அவனை பார்த்து ஒரு பொறாமப்படுறதுனால நம்மளுடைய மனமும் உடலும் கெடுதலுவதற்கு மட்டுமே சாத்தியம் உண்டு. அப்போது உடலும் மனமும் ஒன்றுடன் ஒன்று இணக்கமாக இருக்கும் பொழுது எதிலும் நம்மளால் கவனம் செலுத்த முடியும். இந்த உடலும் மனதும் சரிவர ஒரே ட்ராக்ல இயங்கி கொண்டிருக்கணும். அப்போ எதையும் பார்க்காமல் எதையும் கண்டு கொண்டு பொறாமைப்படாமல் நமது இலக்கை நோக்கி செலுத்தினால், இந்த மனமும் உடலும் ஒருங்கே இணைந்து செயல்பட்டால் நம் வாழ்வில் நிச்சயம் நம் இலக்கை நம்மளால் அடைய முடியும். அப்போது அனசுயை அப்படின்ற ஒரு குணம் வந்து நம்ம வாழ்க்கையில் முக்கியம். அடுத்தவனை பார்த்து பொறாமைப்படுதல் கூடாது. சௌச்சம். சௌச்சம் அப்படின்னா சுத்தம். இந்த சுத்தத்தில் ரெண்டு வகை இருக்குது, புறத்தூய்மை, அகத்தூய்மை. புறத்தூய்மை என்றது என்ன அப்படின்னா, நம்ம உடலில் கை, கால், முகம், கண், தலை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாதம், இது எல்லாமே சரியாக நாம் வந்து தினசரி காலையில் மாலையில் குளித்து கை கழுவிட்டு எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கிறது வந்து புற தூய்மை. அகத்தூய்மை என்பது மனதளவிலும் ஒரு மனிதன் தூயவனாக இருக்க வேண்டும். ஒருத்தங்கிட்ட பேசும்போது மனசுக்குள்ளே வந்து அவனை வந்து சபிச்சுக்கிட்டு இவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு வெளியில் மட்டும் உதட்டில் சிரிப்பு வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் எல்லாம் பண் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறது வந்து அகத்தூய்மை கிடையாது. மனதுக்குள்ளேயும் நாம் எந்த அளவு அவனை நல்லவனாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே விஷயம்தான் வெளியிலும் நம்ம காட்ட வேண்டும். அப்பொழுது புறத்திலும் அகத்திலும் தூய்மை வேண்டும். ஐந்தாவது அனாயாசம். இதை சரியாக புரிஞ்சுக்கங்க. இந்த அனாயாசம் அப்படின்ற ஒரு குணம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து இப்போ நம்ம ஒரு ஓட்டு வீட்டில் இருக்கிறோம். பக்கத்து வீட்டில் வந்து ஒருத்தன் மாடி வீடை கட்டிட்டான். அப்போது ஐயோ இவன் மாடி வீடு கட்டிட்டானே, நம்ம வீடு இன்னமும் இந்த மாதிரியே இருக்குதே, நம்மள விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ராத்திரி பகலும் பார்க்காம ஒவ்வொரு நிமிடத்தையும் உழைச்சி நம்ம உடலே கெட்டாலும் பரவாயில்லன்னு காசு சேர்த்தி வச்சு நம்ம உடலுடைய வலியை நம்ம வந்து ஒரு பொருட்படுத்தாமல் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அனாயாசம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அனாயாசம் நல்லது தானே, நாம் ராப்பகலாக உழைக்கிறது நல்ல விஷயம் தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்து மதம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து அவன் வந்து முன்னேறிட்டானே அப்போ நாமளும் பண்ணணுன்ட்டு காலையில் ராத்திரி பகல் பார்க்காம நீ அந்த வேலையை செஞ்சு ஒரு பணத்தை சம்பாரித்து வச்சிருப்ப. அப்படி சம்பாதிக்க வச்சிருக்கக்கூடிய பணம் திடீர்னு நீ பண்ண வேலைகளால் உன்னுடைய உடல் அந்த சோர்வு நிலை அடைஞ்சு உடல் சரியில்லாமல் போயிருச்சுன்னா, நீ சம்பாரித்து வச்ச பணம்லாம் உன்னுடைய உடலை சரி செய்யறதுக்காக தான் நம்ம செலவிட நேரிடும். அப்போ அந்த மாதிரியான உழைப்பு என்னத்துக்கு? அப்போது நம்ம உடல் ஆரோக்கியமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல உழைப்பை நம்ம பண்ணோம்னா பணத்தையும் சேர்த்து வச்சுக்க முடியும், நம்மளால் வாழ்க்கையும் முன்னேற முடியும் இல்லையா? அதை தான் இங்கே சொல்கிறாங்க. தன் முனைப்பின் காரணமாகவும் பேராசை காரணமாகவும் வரக்கூடிய வலி மிகுந்த உழைப்பு.
ஐயோ நம்ம வந்து உழைச்சி ஒரு வீடு பெருசாக கட்டுமே, நம்ம கையில் காசு இல்லையா, அப்போ ராத்திரி பகலும் உழைச்சி தான் ஆகணும்னு சொல்லிட்டு உடல் நலத்தை பார்க்காம உழைச்சி அதனால் வரக்கூடிய அந்த வலியை அனாயாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது உடல் ஆரோக்கியத்தோடு கலந்த ஒரு உழைப்பை மட்டுமே எடுக்க வேண்டும் என்று சொல்வது அனாயாசம். மங்களம். மங்களம் என்ற வார்த்தையே கேட்பதற்கு ஒரு சுகமான ஒரு வார்த்தை. கலகலப்பாக இருத்தல், இறுக்கமுற்று இருத்தல், சிரித்த முகத்தோட, வெளியில் மட்டும் இல்லை அகத்திலேயும் சரி, ஒரு சிரித்த முகத்தோட எப்பயுமே ஒரு கோபமாக ஒருத்தர் வராங்க அப்படின்னா சிரித்த முகத்தோடு நம்ம அவனை வரவேற்றனாலும் ஒரு புன்முறுவலோடு வரவேற்றோம்னா அவங்ககிட்ட இருக்கிற கோபத்தை கூட தனிய வைக்கக்கூடிய தன்மை நம்மக்கிட்ட இருக்குது. நன்மை அளிக்கின்ற செயலை செல்வது மங்களம். நம்மை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியோடு வைத்து கொள்ளுதல் மங்களம். அப்பொழுது இது போன்ற நற்குணங்களை மற்றவருக்கு உதவி செய்தல், நாமும் சந்தோஷமாக இருந்து நம்மளை சுற்றி இருப்பவர்களையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்வதே மங்களம் குணம் என்று பெயர். இதுவும் ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும். அகார்பணியம். அகார்பணியம் அப்படின்னா தாராள மனம் கொண்டிருத்தல். ஒரு மனுஷன் கேட்டுட்டான், ஒரு உதவி கேட்டுட்டான், நம்மக்கிட்ட வந்து இவ்வளவு தான் இருக்குது, என்ன பண்ணலாம்? அப்போ ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து அவனுக்கு கொடுத்து அவன் சாப்பிட்டுக்கிட்டும், இன்னொரு ஒரு கைப்பிடி எடுத்து நாம் சாப்பிட்லாமா? அதை விட இந்த ரெண்டு பிடி ரெண்டு கைப்பிடி அரிசியும் அவனுக்கே கொடுத்தோம் அப்படின்னா அவன் வயிறார சாப்பிட்ருவான் இல்லையா? அந்த ஒரு தாராள மனது இது ஒரு மனிதனுக்கு தேவை. நன்னடத்தை, தன்னை கீழ்மைப்படுத்தி கொள்ளாதிருத்தல், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவன் எவ்வளவு மோசம் போனாலும் தன் கௌரவத்தை கெடுத்து கொள்வது கீழ்மை செயல் அப்படின்பது ஒரு பொருள்படுது. நம்ம எவ்வளவு கீழ்த்தரமான செயல்களை செய்தாலும் சரி, ஆனால் நம்மளுடைய தன்மானம், நம்முடைய மானம், கௌரவம் இதுக்கு இழிவு தரக்கூடிய செயல்களை செய்தோம் ஆனால் அது ஒரு மனிதனுடைய குணத்திற்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ அந்த மாதிரியான செயலை வந்து செய்யக்கூடாது. நல்ல தாராளமான உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உள்ள ஒரு குணம் வேண்டும். அதுவே அகார்பணியம். அஸ்பிருகம், வேண்ட தகாதவற்றை விரும்பாதிருத்தல். நமக்கு இது தேவையில்லை அப்படின்னும் போது அதுக்கு நாம் அதுக்காக நம்ம ஆசைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நமக்கு எது தேவையோ அதுக்கு நாம் ஆசைப்படலாம். ஆனால் போய் பார்க்கும்போது எல்லாமே நல்லா இருக்குதுன்றதுக்காக எல்லாத்தையும் நமக்கு வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது. அப்போது அதுக்கு பேர் பேராசைன்னு கூட சொல்லலாம். அப்போது மோகமற்ற ஒரு வாழ்வை வாழ வேண்டும். அது இன்னும் சரியாக சொல்லப்போனால் பற்றற்ற வாழ்க்கையை ஒரு மனிதன் கடைப்பிடிக்க வேண்டும். இது கடைசியாக சொல்கிறாங்க பாருங்கள். அஸ்பிருகம் ஒரு மனிதன் செய்ய வேண்டியது. அப்படி பற்றற்ற வாழ்க்கையை அம்மனிதன் வாழ்வான் ஆனால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மோட்சம், முக்தி மிகவும் எளிமையானதாக கிட்டிவிடும். அப்படி நாற்பது சம்ஸ்காரங்கள் ஒரு மனிதன் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் இந்த எட்டு ஆன்ம குணங்கள் ஒரு மனிதனிடம் காணப்படுமே ஆனால் அவனே இவ்வுலகில் மிக சிறந்த மனிதன் என்று இந்த இந்து மதம் கூறுது. இதில் இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம் என்று நாம் பாகுபாடு பார்க்காமல் இந்த எட்டு குணமும் ஒரு மனிதனுக்கு தேவையான ஒரு நல்ல குணங்கள் தான். இது இருந்தோமானால் அந்த மனிதன் மிகப்பெரிய மேலான அரண் கொண்ட மாமனிதன். ஆசை அருமின்கள் ஆசை அருமீன்கள் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன்கள். ஒரு ஆசையை ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வைக்க வேண்டும் என்பது திருமூலருடைய வாக்கு. மறுபடியும் Group seven B, Group eight போன்ற தேர்வுகளுக்கு தேவையான தலைப்போடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.